ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை 2549, இரண்டாம் விலை 2541. சேகோ முதல் விலை 3631, இரண்டாம் விலை 3621. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபர்ம்டு ரேட். ஸ்டார்ச் 2500இல் 7 லாட், 2400இல் 3 லாட், 2300இல் 2 லாட். சேகோ 3600இல் 3 லாட், 3500இல் 4 லாட், 3400இல் 2 lot. Kattukottai point rate. Karumandurai 310, Pachaimalai 290, Thailand 300, Mulluvadi 280. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 310, பச்சைமலை 290, தாய்லாந்து 300, முள்ளுவாடி 280. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை 310, பச்சைமலை 290, தாய்லாந்து 310, முள்ளுவாடி 280. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 310, பச்சைமலை 290, தாய்லாந்து 300, முள்ளுவாடி 280. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை 310, பச்சைமலை 290, தாய்லாந்து 300, முள்ளுவாடி 280. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.